சாராய் குடிக்கிறதுக்குழிக்க அவசரத்துக்குதான் சின்ன கருப்பா என்ன கூப்பிடலாம் எப்பவும் கஜி கூட வந்துருவா உப்பு போட்ட இல்லையா அந்த பய வருஷம் இல்லையா கை ஓட மாட்டேங்க கால ஓட மாட்டேங்க அப்பா சாரம் குடிச்சியா காட்டு குடிச்சு கட்டப்பா இன்னைக்கு உனக்கு சோறு கிடையாது நல்லா ஆடுனியா எத்தனை பேர் சன்மானம் கொடுத்தாங்க மூணு பேரு கைகாட்டுல சன்மானம் தாண்டா ஒரு கலைஞன் தொழில் எத்தனை வருஷம் நினைச்சு நிற்பான்னு நிர்ணயம் பண்ணும் பேராபுரணியில முப்பது கரகம் ஆறு நாள் திருவிழா மந்திரி கையால நான் தான் முதல் பரிசு வாங்கினேன் பக்தி ஈடுபாடும் தொழில் அப்படி இருக்கணும் நாங்க எல்லாம் ஆடுறப்போ சாதாரண முப்பது பேர் சன்மான் கொடுப்பாங்க அது அப்போ முப்பது பேர் என்ன முன்னூறு பேர் கூட கொடுப்பாங்க இன்னைக்கு மூணு பேராவது கொடுத்தாங்களே அதுவும் கொடுக்கலன்னா பஸ் காசு இல்லாம நடந்து தான் வரணும்

இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறேன் பாரு என்ன மாமா என்ன நொண்ண மாமா என்னைய குழம்பு வச்சிருக்கிற அப்புறம் புள்ளி அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க உப்பு காரம் வாயில வைக்க முடியல ரெண்டு பேக்கி வரைக்கும் தெரிஞ்சுது அண்டாலே எப்ப வரப்போற அடாலே எப்ப வரப்போற வந்துட்டியா அப்படியே உக்காரு உட்காரு என்ன

என்ன அடினி கட்டிக்க போற ஆளு சரியா இருக்கான் உங்களுக்கு என்னங்க அப்படி யாருக்கட்சியா இருக்கா கட்டிக்க போறவேன் சரியா பாரு ஒரு ஆம்பளை வேட்டியை புடிச்சிருக்கீங்க

கேளவி வாயி கன்யா குமார் வரைக்கும் கிழிதுரா சாமி இவ்வளவு சமாளிக்கிறது பஞ்சாமி தான் சரி பஞ்சாமி பஞ்சாமி வா வா யாரிட்ட வந்து ஓட்டக்கால வெச்சிட்டு இந்த சிரிப்பு சிரிக்குற என்னன்னு கேள என்னப்பா பாதே நீ வீரமா ராமரேன்னு பாத்தா கேளவி பாத்து கொட்டாய் ஊரு நிக்கிற கடப்பாயே முணுங்கனவே கக்கவா முடியும் ஐ பாடா பாடா

இவர் பெரிய மைசூர் மகாராஜா நான் வாசிக்காத அவர் தூர் வரா நீ ஒண்ணு சும்மா வாசிக்கவனா என்னங்க ரெண்டு ரூபாய் எது ரெண்டு ரூபாய்க்கு நான் வாசிக்கவனா இது புடி அங்க வெயே வந்து வாசிக்கிறேன் பாரு எப்படி ஊருக்குள்ள வந்தீங்க காட்டு பண்ணி கூட திரும்பி வச்சு வேட்டி வச்சா கொண்டு போடுவேன் அப்படியே ஓடி போய் ஆ ஆ ஆ

இப்படி முழு பாடல தனியா உட்கார்ந்து அடிச்சீங்கன்னா குடல் வெந்து ஆளுக்கு பாதியா சேர் பிரிச்சுட்டோம்னா வேலை குடல் பாதி மாதிரி என் பொண்டாட்டி ஒரு நாள் கூட கவலைப்பட்டது இல்லம்மா அடி ஐயோ இந்த நாய் குடிச்ச எச்சி கிளாஸ்ல எல்லாம் நான் குடிக்க வேண்டியது இருக்கு இனிமே ஓசி குடிக்கிறீங்கன்னா ஒரு கிளாஸ் வாங்கி வச்சுக்கணும்

கை விடுங்க நீங்க தவள் வித்திட்டா உங்களுக்கு உள்ள கூட்டி போய் போண்டாடியா அடிச்சது நான் இல்லையா அவதான் என்ன அடிச்சுட்டா நீ தவல் வித்தனா இல்ல தவளை வித்தவனாத்து என் புருஷன் அனாவசியமா குடிக்க வச்சு நீ நீங்க

ஐயோ விசிலே ரவுடி குரு கூட போட்டு நான் ஆதாரம் உங்க மகன் தப்பு பண்ணதுக்கு இதை விட நான் ஆதாரம் வேணும் ஏய் குணக்கண்ணா ஓ சி சாராயத்தை குடுத்து என்கிட்ட இருந்து அன்றராயிரம் வாங்கி என்ன சிக்கல்ல மாட்டி விட்டுல்ல இது அப்பனுக்கு மகனுக்கு தெரிஞ்சா என் கஞ்சி கட்டிடா தெரியுது இல்ல என் பேத்தி இங்கே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு இல்லை அண்டராயிரம் நீதான் கொடுத்து என்ன உயிர்த்து விட்டுருவேன் வேணாம்

வாழ்க்கையில யாருமே அன்றாயர் போடாதீங்கடா நம்ம கல்யாணத்தில் கூட இந்த தாங்க தாண்டலையே வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ரெண்டு நாள் அகதி இன்னும் அவன் அமைச்சு என்னது இல்ல யாருமே இல்ல இவன் யார சாப்பிட சொல்ற அமராவதி சாப்பிட ஓ அமராவதி லவ் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு ஊட்டுங்க ஓ என்ன சோளம் ஊட்டுறீங்க முட்டை ஊட்டுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கு அட்ட ஊட்டுங்க உடம்பு கொஞ்சம் காட்டுங்க சாப்பிடு ஊட்டுங்க அது பெருங்கட்ட கொண்டு வரான விட்ட வாயில் வச்சு அமைச்சு முடிக்க என்ன சாப்பிட்டீங்களா சாப்பிட்டேன்

நீ பெரிய மேதன்ன ஓ சுத்துப்பட்டி கிராமத்துல உங்களுக்கு ஈடு என்ன யாருமே இல்லைன்னு இந்த பணியார் திருட்டு போ பணியார் திருநவனே செரிச்சு போகணு அப்படியா அப்போ உடம்பு மூடுறதுக்கு சட்டை இல்லாம இருக்கிற என் கூட ஒரு சட்டை வாங்கி சட்டை விட கொஞ்ச நாள் கிழிஞ்சு போகணு காலைக்கு செருப்பு இல்லாம இருக்கிற இந்த செருப்பு போட்டுக்கோ செருப்பு கூட அறுந்து போகணும் அப்ப என்னன்னா கேக்குற ஊர்ல எல்லாரும் என்ன ஒத்த கண்ண ஒத்தானு சொல்றானு இந்த ஒத்த கண்ணால ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் ரசிக்க முடியல இது அதை விட கூடுமுடா உங்ககிட்ட ரெண்டு கண்ணு இருக்கல இருக்க அதுல ஒரு கண்ணு நோண்டி எனக்கு கொடுங்க எது இந்த ரெண்டு கண்ணுல ஒண்ணு நோண்டி கொடுத்தா அந்த நுள்ளையில வச்சு அமுக்கிக்குவேன் அந்த துணியை அவத்து என் கிட்ட கொடுக்க அதை கட்டிட்டு அலையணு ஆஹா என்ன புத்தாத்தனமா போறதுக்குங்கடா வாடா வாடா பாரு திரும்ப என்ன நல்லா பாரு கண்ணை காட்டு ஐயோ எந்த ஒரு கண்ணு போச்சு ஐயோ போச்சா இப்ப கரெக்டா இருக்கும்போ இனிமேல் சத்த கண்ணானு கூப்பிடுவாங்க உங்களுக்கு யாருக்காவது கண்ணு வேணுமா யாருக்குமே வேண்டாமா அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எந்த கம்பெனி காட்டாது